பாபர் மசூதி இடிப்பு தினத்தை ஒட்டி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம். 2000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. பாபர் மசூதி இடிப்பு தினமான இன்று பயங்கரவாத எதிர்ப்பு நாளாக அனுசரிக்கப்பட்டதுடன் இந்தியாவில் வழிபாட்டு தலங்கள் மற்றும் வக்பு சொத்துக்கள் பாதுகாப்பிற்காக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பில் பாலக்கரையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை செயலாளர் பாதுஷா தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்று கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். மதத்தின் பெயரால் இந்தியாவை கூறுபடுவதை தவிர்த்துவிட்டு மத சார்பின்மையுடன் இந்தியா திகழ வேண்டும். அதற்கு ஆளும் அரசியல் கட்சிகள் பிரிவினை வாதமின்றி செயல்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் திருச்சி கிழக்கு மாவட்ட தலைவர் முகமது ராஜா வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்வை திருச்சி மேற்கு மாவட்ட தலைவர் ஃபைஸ் அகமது, புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் அப்துல் கனி, பெரம்பலூர் மாவட்ட தலைவர் குதரதுல்லா, கரூர் மாவட்ட தலைவர் ஷாகுல் அமீத் மற்றும் அரியலூர் மாவட்ட தலைவர் ஷாகுல் அமீத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்நிகழ்வில் காங்கிரஸ் மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ், தமுமுக தலைமை கழக பேச்சாளர் கோவை சையது, தலைமை பிரதிநிதிகள் நூர்தீன், ஜெயினுலாபுதீன், தாகிர் பாஷா, IPP மாநில துணை செயலாளர் முகமது ரஃபிக் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். இறுதியாக மேற்கு மாவட்ட செயலாளர் இப்ராஹிம் ஷா அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.